Hi friends, welcome to ALAGU NARASIM KITCHEN. இந்த வீடியோவில் மருதமலை முருகனை பார்க்க போகிறோம். மலை மேலே பாருங்கள், மருதமலை கோவில் தெரியுது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது கோவில். ரோடு போட்டதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் போகிறோம் டூ வீலரில். டூ வீலரில் போகணுன்னா காலையில் 7 மணிக்கு மேலே போகணும், ஈவினிங் 5 o'clockகுள்ளே போகணும். அதுக்கு மேலே அலோடு கிடையாது. ஏன்னா யானை சிறுத்தை நடமாட்டம்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவும் கூட்டமாக தான் டூ வீலர்ஸ் எல்லாம் விடுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ரோட்டுக்கு சைடில் மலை மேலே ட்ராவல் பண்ணி போகணும். போகும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே படியில் நடக்கிறவங்களையும் நம்ம பார்த்துட்டே போகலாம். இடும்பர் கோவிலும் இடையில வரும். அந்த கோவிலும் பார்த்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு போகலாம். இடையில நிற்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் சிலர் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பாருங்கள், மலை மேலே ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்காரு. ஏழாம் படை வீடுன்னு சொல்லப்படுறாரு. இந்த இடும்பர் கோவிலேருந்து மேலே போகிற வழி. இப்போ நம்ம கடைசி பெண்டுக்கு வந்துட்டோம். ஓம் சரவணபவ முருகனை தரிசிக்க போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி தர்றாரு மருதமலையான். பார்க்கிங்கெல்லாம் இப்போ நிறையா ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மாதம் ஆச்சு வந்து. கோவில் பராமரிப்பு பணியும் நடந்துட்டு வருது. சைடில் பார்த்திங்கன்னா அந்த பராமரிப்பு பணி பண்ணிகிட்ருக்காங்க. இதுதாங்க மருதமலை சுப்பிரமணிய கோவில். மலை மேலே ரம்மியமாக காட்சி அளிக்கிறாரு. யானைப்படையிலையும் போகலாம், சாதாரண படையிலையும் போகலாம். இப்போ நம்ம யானைப்படி வழியாக தான் போகிறோம். முதல்ல மூலவரை தரிசிக்க போகிறோம். அவரை தரிசிச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற முருகனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வாங்க, மருதமலையானுடைய அருளை பெற்று செல்லுங்க. நன்றி.